To ANNAMAR IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் 2022 நடத்திய எஸ்ஐ தேர்வினுடைய வினாத்தாள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வினாத்தாள் வந்து இரண்டு பாகங்களாக பிரிக்கிறாங்க. பாகம் ஏ, பாகம் பின்னு பிரிக்கிறாங்க. பாகம் ஏல வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் 80 கொஸ்டின் இருக்குது. பாகம் பியில் வந்து சைக்காலஜி கொஸ்டின் 60 கொஸ்டின் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னாக்கா, பார்ட் ஏல இருக்கக்கூடிய ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் 80 கொஸ்டின்களை நம்ம இப்போ விடையோட பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிரேட்டா தன்பர்க் என்பவர் யார்? கிரேட்டா தன்பர்க் யார் அப்படின்னாக்க ஒரு பருவநிலை மாற்றத்திற்கான சுற்றுச்சூழல் ஆர்வலர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, INS Virat என்றால் என்ன? INS Virat அப்படிங்கிறது வந்து ஒரு கப்பல். கப்பலினுடைய பெயர் தான் வந்து INS Virat. இது வந்து போர்க்கப்பல்னு சொல்லுவாங்க, விமான தாங்கி கப்பல்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு விடை இரண்டு விடைகள் இருக்கு, போர்க்கப்பல், விமான தாங்கி கப்பல்னு. இரண்டுமே இதற்கு சரியான விடை தான். மூன்றாவது பொறுத்துக. பொறுத்துகளை ஒரு பக்கம் என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புத்தகங்களும், மறுபக்கம் அந்த புத்தகத்தின் ஆசிரியர்களும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இப்போ பொருத்தி பார்க்கணும். முதல் கேள்வி வந்து பொன்னியின் செல்வன் கல்கி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், குயில் பாட்டு சுப்பிரமணிய பாரதியார், சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை CS Lakshmi. அப்ப நம்மளுடைய சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ஏ 3 1 4 2. அடுத்து நான்காவது கேள்வி, உக்ரைனின் குடியரசுத் தலைவர் யார்? உக்ரைனின் குடியரசுத் தலைவர் வந்து விளாடிமிர் செலஸ்கி. ஐந்தாவது கேள்வி, ஜனவரி 31 2022 நிலவரப்படி எந்த மாநிலம் அதிக கொள்ளளவு திறன் கொண்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றல் நிறுவப்பட்டதில் முதலிடம் வகிக்கிறது? இதற்கு சரியான விடை நம்மளுடைய நாடு தமிழ்நாடு தான். அதற்கு ஆறாவது கொஸ்டின், சிரிப்பு உடலுக்கு நல்லது எனில் சிரிப்பு தகைப்பு ஹார்மோனான எந்த சுரத்தலை குறைத்து நம்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறது? இதற்கு சரியான விடை அட்ரினல் சுரப்பி. ஏழாவது கேள்வி, ஓர் உயிரினத்தை மரபு பொருளில் திடீரென்று ஏற்படும் மாற்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு உயிரினத்தின் மரபு பொருள்களில் திடீரென்று ஏற்படும் மாற்றம். இந்த இடத்துல திடீருங்கிறதா நமக்கு கீவேர்டு, சரிங்களா? இப்ப திடீர் அப்படிங்கிறது என்னன்னாக்கா உடனடியா ஏற்படக்கூடிய மாற்றம், டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிறதா வந்து திடீர்னு வருது. அப்போ அதுக்கு சரியான விடை இதுலயே நமக்கு கீ பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, சடுதி மாற்றம். சடுதினாலே அது அப்படி உடனடியா உடனடியா பண்றதா வந்து சடுதி, சடுதி மாற்றம். அடுத்தது எட்டாவது, பின்வருவனவற்றுள் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? இதற்கு சரியான விடை உருளை கிழங்கு.
ஒன்பதாவது, சரியான இணையை தேர்ந்தெடு. Vitamin A rickets, vitamin D xerophthalmia, vitamin B1 beriberi, vitamin B3 scurvy. இப்போ இதற்கு சரியான இணை என்ன அப்படின்னா வைட்டமின் B1 beriberi தான் இது சரியான வினை, மற்றது எல்லாமே தவறான வினை. அடுத்தது, எலிசா சோதனை மற்றும் வெஸ்டர்ன் போர்ட் சோதனை எந்த நோய் பாதிப்பு கண்டறியப்படுகிறது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா எய்ட்ஸ். அடுத்தது 11வது கேள்வி, இவற்றுள் எது தவறாக பொருந்தியுள்ளது? தீப்பாறை சுண்ணாம்பு பாறை, ஊடுருளிய தீப்பாறை சில், படிவு பாறை மணற்பாறை, உருமாறிய பாறை வைரம். இப்ப இதற்கு எது வந்து சரியான விடை, எது வந்து தவறா பொருந்தியுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தீப்பாறை சுண்ணாம்பு பாறை, இதுதான் தவறாக பொருந்தியுள்ளது. அடுத்து 12வது கேள்வி, சதுப்பு நில காடுகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கடலூர். அடுத்தது 13வது கேள்வி, பின்வரும் வாக்கியங்களை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. கூற்று: அறிவு புலப்பயிற்சி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்விசார் இடப்பெயர்வோடு தொடர்புடையதாகும். வாக்கியம் ஏ, அறிவு புலப்பயிற்சிக்கு வேலை வாய்ப்பின்மை மற்றும் தகுதியேற்ப வேலையின்மையே காரணமாகும். வாக்கியம் பி, பிறந்த நாடு எதிர்கால தலைவர்களையும் திறமைசாலிகளையும் பெறுகிறது. இப்போ இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா கூற்றும் அதுக்கான வாக்கியம் இரண்டும் கொடுத்துட்றாங்க. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா பி. வாக்கியம் ஏ சரி, பி தவறு. அடுத்து 14வது கேள்வி, பிளாட்டினம் உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா தென்னாப்பிரிக்கா. அடுத்தது 15வது கேள்வி, புவி டேஸ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன. அப்போ 15வது கேள்விக்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேலோட்டில், பூமியினுடைய மேலோட்டுல தான் வந்து என்ன பண்றாங்கன்னா துளை போட்டு எண்ணெய் கிணறுகள்லாம் கட்டுறாங்க, எண்ணெய் கிணறுகள்லாம் அமைக்கிறாங்க. அடுத்து 16வது கேள்வி, தவறான இணையை கண்டறிக. மங்கள் பாண்டே பாரக்பூர், ராணி லக்ஷ்மிபாய் ஜான்சி, வேலுநாச்சியார் சிவகங்கை, கட்டபொம்மன் நெற்கட்டும் சேவல். இப்போ இதுல சரியான விடை, ஐ மீன் தவறான இணை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா கட்டபொம்மன் நெற்கட்டும் சேவல், அதுதான் வந்து தவறான இணையா இருக்குது. 17வது, ஐரோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க வாஸ்கோட காமா.
18, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார்? இதெல்லாம் வந்து ரொம்ப மிக முக்கியமான கேள்வியாக தான் இருக்கும், இதெல்லாம் கண்டிப்பா பார்க்கணும். 18வது கேள்வி வந்து கபீர். இந்து முஸ்லிம் ஒற்றுமை வலியுறுத்தவர் கபீர். 19வது கேள்வி, 1964இல் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார்? இதற்கு சரியான விடை யாசர் அராபத். 20வது கேள்வி, 1893இல் ஆதிதிராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா சரியான விடை ரெட்டைமலை சீனிவாசன். அடுத்து 21, கூற்று, குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆவார். காரணம், குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையிலும் வகிக்கிறார். இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். 22, உள்ளாட்சி அமைப்புகள் 1882இல் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? உள்ளாட்சி அமைப்பை வந்து அறிமுகப்படுத்தியது, இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ரிப்பன் பிரபு. அடுத்து பிரெக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பிரெக்ஸினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீனா. அடுத்து 24, மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க உச்ச நீதிமன்றம். 25வது கேள்வி, கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவாக உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? எந்த மாநிலத்துல வந்து உயர்நீதிமன்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க பஞ்சாப் மற்றும் ஹரியானா. பொருளாதாரத்தின் நோபல் பரிசு வென்ற இந்தியவர் யார் அப்படின்னு இந்த கேள்வி வந்து ரொம்ப மிக முக்கியமான கேள்வி. நோபல் பரிசு பொருளாதாரத்துக்காக, எக்கனாமிக்ஸ்க்காக யார் வாங்கியிருக்காங்க, எந்த இந்தியன் பர்சன் வாங்கியிருக்காங்க, இந்தியர் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க அபிஜித் பானர்ஜி. 27, கீழ்வனவற்றுள் எது நேர்முக வரி? நேரடியா கட்டக்கூடிய வரி தான் வந்து நேர்முக வரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த வரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க வருமான வரி. 28, 2011ஆம் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? எங்க வந்து பாலின விகிதம் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல, எந்த மாவட்டத்துல பாலினத்தின் விகிதம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப அதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீலகிரி. 29, 1969 வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளன. ICICI என்பது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 மற்றும் சரி. ICICI வந்து இன்னும் தேசிய மயமாக்கப்படலை. அடுத்தது 30வது கேள்வி, இந்தியாவில் பங்கு சந்தைகள் ஒழுங்குபடுத்துவது எது? இந்தியாவின் பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதற்கு சரியான விடை இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். 31வது கேள்வி, தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தெகிரி அணை, தெகிரிங்கிற டேமை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா பாகிரதி. 32வது கேள்வி, குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? குறுகிய நில எல்லை இதை வந்து இந்தியா எந்த நாட்டோட பகிர்ந்துக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்கானிஸ்தான். அடுத்தது 33வது கேள்வி, தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொல்கத்தா. 34, பின்வருவனவற்றுள் சரியானது எவை? கூற்று, தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கானா பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. காரணம், இப்பகுதியில் கிரேட்டீசியஸ் காலத்தில் பிரிந்து சென்ற கோன்ஸ்வானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். இப்ப இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க
மா மா சாப்பிடுங்கம்மா, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
சி டி ரெண்டுமே இதற்கு சரியான விடைதான். சி காரணம் சரியான விளக்கம் அல்ல கூற்றிற்கு, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இது ரெண்டுமே சரியான விடைன்னு சொல்லிதான் கவர்மெண்ட் சைட்ல இருக்கக்கூடிய ஆன்சர் கீழே கொடுத்துருக்குறாங்க. 35 பொறுத்துக. மலைவாழிடங்கள் மாநிலங்கள் ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் எந்த ஸ்டேட்ல இருக்குது அப்படிங்கறத அதுல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முசோரிங்கிறது எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க இமாச்சல பிரதேஷ், சிம்லா கேரளா, மூணாறு மேற்கு வங்காளம், டார்ஜிலிங் உத்தரகாண்ட். இப்ப சரியான இணைய அதன் பக்கத்து பக்கத்திலே கொடுத்துட்டாங்க. அப்ப நமக்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ 1 2 3 4. 36வது கேள்வி, வெள்ளை ஒளி ஓர் ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும்? வெள்ளை ஒளி, வெள்ளை கலர்ல ஒரு லைட்டு ஒரு ஊடகத்தினுள்ள ஒரு மீடியமுக்குள்ள போகும்போது எந்த நிறம் வந்து சீக்கிரமா வரும், எந்த நிறம் வேகமா போய் சேரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சரியான விடை என்னன்னா சிவப்பு நிறம்.
பொருள் ஒன்றில் மின்துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி நிலை மின்காட்டி. எட்டாவது கேள்வி, V = IR மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவரால் நிறுவப்பட்டது. இரண்டாவது, மேற்கூறிய சமன்பாட்டில் V என்பது மின்னழுத்தத்தையும் I என்பது மின்னோட்டத்தையும் R என்பது மின்தடைகளையும் குறிக்கும். இப்போ இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைமன் ஓம்னு சொல்லி கூற்று பார்த்தோம் இல்லையா, அது மட்டும்தான் சரி. அடுத்தது 39வது கேள்வி, எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனின் ஆற்றல் உருவாகிறது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா ஹைட்ரஜனிலிருந்து ஹீலியம். அடுத்தது 40வது கேள்வி, ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயங்கும் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். 41வது கேள்வி, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் தான். அடுத்தது 42வது கேள்வி, நாடாளுமன்றத்தில் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா மாநிலங்களவை. 43வது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி தகவல்களை பெறுவதற்கான கால வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 30 நாட்கள். நமக்கு ஒரு மாசத்துக்குள்ள அதற்கான தகவல்கள் வந்து சேரும். அடுத்தது 44வது கேள்வி, இந்திய தேர்தல் முறை எதில் பின்பற்றப்படும் தேர்தல் முறைகளை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டன? இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இங்கிலாந்து. அடுத்தது பொறுத்துக, குடியுரிமை சட்டம் 1955. அடுத்தது வந்து என்னன்னாக்கா முகவுரை. முகவுரை வந்து ஜவஹர்லால் நேரு. முகவுரை வந்து ஜவஹர்லால் நேரு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா செம்மொழி தமிழ். செம்மொழி தமிழ் வந்து 2004. குறு அரசியல் அமைப்பு வந்து 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம். இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சி 3 4 2 1. 46வது கேள்வி, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னா இது என்ன விடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய அரசு சட்டம் 1935. அடுத்தது 47, ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? முத்து கிருஷ்ணப்பர். முத்து கிருஷ்ணப்பர். 48வது கேள்வி, மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி கூறுகிறது. மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டவை. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 2 சரி. 49வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எவை உண்மையானவை? முதல் கூற்று, சங்க காலத்தில் அரசராரிமை பரம்பரையானது. அரசர் கோ என்று அழைக்கப்பட்டார். இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி 1 மட்டும் 2 சரி. அடுத்தது 50வது கேள்வி, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கோட்டைகளும் அதன் அமைவிடங்களும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதல் கேள்வி பாருங்க, புனித டேவிட் கோட்டை. புனித டேவிட் கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கடலூர். அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சென்னை. இது வந்து இந்த சென்னையில இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டையை வந்து நிறைய விழாக்கள்ல வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அரசு விழாக்கள்லாம் வந்து இந்த புனித ஜார்ஜ் கோட்டையை சொல்லிட்டே இருப்பாங்க. அடுத்தது புனித வில்லியம் கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கல்கத்தா. புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4 3 1 2. 51 பின்வருவனற்றில் எது உணவு மற்றும் தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அல்ல? தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அல்ல. ஸோ இதனுடைய விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா FICCI. இது வந்து உணவு தர கட்டுப்பாடு நிறுவனம் கிடையாது. அடுத்தது 52 பெர்னிஷியஸ் ரத்த சோகை ஏற்படும் உயர் சத்து குறைபாடு, பெர்னிஷியஸ் அனீமியா எதுல வருது, எந்த ஊட்டச்சத்து குறைபாடுல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க சைனோகோபலமைன். 53 சிதைப்பணங்களுக்கு எடுத்துக்காட்டுகள். சிதைப்பண வகைகளுக்கு எடுத்துக்காட்டுகள் என்ன அப்படின்னா, சிதைப்பணவை அப்படின்னாக்க சிதைக்கிறது. சிதைக்கிறதுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், லைக்கன்கள் இது எல்லாமே வரும். அதனால இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், லைக்கன்கள், பூஞ்சைகள், லைக்கன்கள். ஸோ இதுல வந்து இந்த மூணு பொருளையும் மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க, மூணு விஷயத்தையும். அதனால இது மூணுல எது எழுதினாலும் கரெக்ட் தான். அடுத்தது 54வது கேள்வி, ஒளி மாசு குறித்து சரியான வாக்கத்தை கண்டறிக. வாக்கியம் 1, இனிமையற்ற இரைச்சலான ஒலி. வாக்கியம் 2, மனசோர்வு மற்றும் அழுத்தத்தை குறைக்கிறது. வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. மனசோர்வும் அழுத்தத்தையும் வந்து அதிகரிக்கிறதா வந்து ஒலி மாசுபாடு, அதை வந்து கண்டிப்பா குறைக்காது. அப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஏ, வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. அடுத்தது 55வது கேள்வி, பாதுகாப்பு சட்டங்களும் அதன் வருடங்களும். அதை தான் வந்து பொறுத்துகளை கொடுத்துருக்குறாங்க. இப்போ முதல் கேள்வி பாருங்க, புலிகள் பாதுகாப்பு திட்டம். புலிகளை பாதுகாக்கக்கூடிய திட்டம் எந்த வருடம் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க 1973. யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992. கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம் 1999. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் 2020. இந்த வருடங்கள்ல தான் வந்து அந்த விலங்குகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ஏ. 56. தமிழ்நாடு காவல்துறையால் குடிமக்கள் பாதுகாப்புக்காக சமீபத்தில் தொடங்கப்பட்ட கைபேசி செயலியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாங்க. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ், சமீபத்தில்னு கொடுத்துட்டாலே கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதுல வந்து இதனுடைய சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காவல் உதவி. 57வது கேள்வி, தமிழ்நாட்டில் எங்கு நீருக்கடியில் நெல்லியம் தளம் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது? அதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூம்புகார். அடுத்தது 58வது கேள்வி, சுங்கச்சாவடியில் அமைந்துள்ள ஃபாஸ்டேகில் எந்த அலைக்கதிர்கள் உபயோகிக்கப்படுகின்றன? எந்த ரேஸ் அதில் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரேடியோ அலைவரிசை, ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ், இதை தான் வந்து யூஸ் பண்றாங்க. அடுத்தது 59, பொறுத்துக, நாடும் சுதந்திரம் பெற்ற வருடங்களும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. முதல் நாடு ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா வந்து எந்த வருடத்துல சுதந்திரம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ரீலங்காவின் சுதந்திர வருடம் 1948. அடுத்து சீனா. சீனாவினுடைய சுதந்திர வருடம் 1949. பங்களாதேஷனுடைய சுதந்திர வருடம் 1971. பாகிஸ்தானுடைய சுதந்திர வருடம் 1947. இப்போ இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா டி. 60வது கேள்வி, கீழடியில் கோட்ட தாலாட்டுகள் என்ற நூலின் ஆசிரியர். கீழடியில் கோட்ட தாலாட்டு இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க சரியான விடை யாருன்னா ஈரோடு தமிழப்பன். 61வது கேள்வி, வெற்றிட குடுவைகளை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை ஜேம்ஸ் ஜீவர். 62வது கேள்வி, குடை ராட்டினத்தில் சுற்றும் பொழுது நீங்கள் வெளிநோக்கிய திசையில் இழுவிசையை உணர்கிறீர்கள், இவ்விசைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மெரிகோ ரவுண்டு அதுல நம்ம போகும்போது நம்மளை வந்து வெளிப்பக்கமா இழுத்து கொண்டு வருது. ஸோ அதற்கான விசையினுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மைய விலக்கு விசை. அடுத்தது 63, சரியான இணையை தேர்ந்தெடுக்கும். வளிமண்டல அழுத்தம் நியூட்டன், விசை பாஸ்கல், நிறை கிலோகிராம் மீட்டர், அடர்த்தி கிலோகிராம். இப்போ இதற்கான சரியான இணை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ஆப்ஷன் பி 1க்கு சரியான விடை. வளிமண்டல அழுத்தம் வந்து பாஸ்கல். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா விசை, விசைக்கான சரியான இணை வந்து நியூட்டன். நிறை வந்து கிலோகிராம், அடர்த்தி வந்து கிலோகிராம் மீட்டர். இதுதான் சரியான விடை. இப்போ இதற்கான விடை வந்து BADC. 64, ஒளியின் செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா டி, டெசிபிள். அடுத்தது 65, நீரின் கொதிநிலை 100 செல்சியஸ் இம்மதிப்பிற்கு சமமானது. 100 செல்சியஸ் டிகிரி அப்படிங்கிற 100 டிகிரி செல்சியஸ்ல வந்து என்ன, எப்படி இதை வந்து எந்த மதிப்புக்கு சமமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா 2012 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு சொல்றாங்க. அடுத்தது 66, எந்த நாடு ஸ்வீடன் 2022 உலக கோப்பையை நடத்த உள்ளது? FIFA 2022 world கப்பை யாரு நடத்த இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதற்கு சரியான விடை வந்து பி, கத்தார். 67, நாட்டோ என்பது ஒரு வெளித்தரப்பினரின் தாக்குதலில் இருந்து உறுப்பு நாடுகளுக்கு பரஸ்பர பாதுகாப்பிற்காக நிறுவப்பட்டது. ரஷ்யா நாட்டோவில் உறுப்பினராக உள்ளது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கூற்று சரியானது? இப்ப அதற்கான சரியான விடை அப்படின்னா ஒண்ணுதான். இப்ப வந்து ரஷ்யா வந்து நாட்டோனுடைய உறுப்பினர் கிடையாது. அடுத்தது 68வது கேள்வி, கோல்டன் குளோப் விருதை பெற்ற முதல் இந்தியர் யார்? இது மிகவும் முக்கியமான கேள்வி. கோல்டன் குளோப் அவார்டு இது யாரு வாங்கியிருக்காங்க இந்தியால அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா AR Rahman. UAVயின் விரிவாக்கம் என்ன? UAVயின் விரிவாக்கம் அன்மாண்டு ஏரியல் வாகனம். உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 21. 71, நமது நோய் தடைக்காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் எது? இதற்கு சரியான விடை என்னன்னாக்க தைமோசின். தைமோசின். 72 கூற்று, மைட்டோகாண்ட்ரியாக்கள் செல்லின் ஆற்றல் உலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. காரணம், அவை மினையாற்றலை பெற்று ATP மூலக்கூறுகளை உருவாக்கிறது. இப்போ 72 கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்தது 73 பொறுத்துக. உயிர் சத்து விட்டமின் சி வந்து எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொய்யா. அவகேடோ விட்டமின் சி வந்து கொய்யா, அவகேடோ அதிக அளவு கொழுப்பு, சீதாப்பழம் வந்து இரும்பு சத்து, கேட்டினோடிஸ் என்னன்னாக்கா கொழுப்பில் கரையக்கூடிய நிறமி. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டி. 74 கேள்வி பாருங்க. எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடையக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க ஆஸ்ட்ரோபோரோசிஸ். 75 சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று 1, காய்கறிகளை நீரில் சமைக்கும் போது உயிர்ச்சத்து சி இழக்கப்படுகிறது. கூற்று 2, உயிர்ச்சத்து சி நீரில் கரையும் தன்மையை கொண்டது. இப்போ அதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது 76, ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்த துகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னாக்கா நியூட்ரான். அடுத்தது 77, இரும்பு பொருட்கள் துருப்பிடித்தலில் நடைபெறும் வினை ஆக்சிஜனேற்றமாகும். ஏனெனில் இரும்பு அதன் ஆக்சைடுகளாக மாற்றப்படும். இப்போ வந்து கூற்று காரணம் இரண்டுமே கொடுத்துட்டாங்க. இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. அந்த ஆக்சைடுகள் மாறுறதுனாலதான் வந்து ஆக்சிஜனேற்றம் அதுல நடைபெறுது. அடுத்தது வந்து 78, சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்களை தேர்ந்தெடு. நைட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களின் செரிமானம், இது தவறு. சல்பியூரிக் அமிலம் குளியல் சோப்பு, இதுவும் தவறு. வினிகர் உணவுப் பொருள்கள் கெட்டு போகாமல் இருக்க. இப்போ வினிகர் வந்து ஊறுகாலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எதனாலனா ஊறுகாய் சீக்கிரம் கெட்டக்கூடாது அப்படிங்கறதுனால. அப்போ இதுதான் சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்பாடு. தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சல்ஃபர் டை ஆக்சைடு. இதனாலதான் வந்து தாஜ்மஹால் மஞ்சள் கலர்ல மாறுது. அடுத்து 80வது கேள்வி, பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயில் உள்ள எல்பிஜி என்பது. எல்பிஜினா என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு தமிழ்ல என்ன பொருள் அப்படின்னா திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்பிஜி சிலிண்டர் அப்படின்னு சொல்லி சொல்றது.